ஹாய் வணக்கம். இன்றைக்கி தண்ணி சாம்பார் சேப்பக்கிழங்கு ஃப்ரை தான். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் எல்லா வீடியோஸும் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். துவரம்பருப்பு ஒன்றரை கிளாஸ் எடுத்திருக்கேன். அது நல்லா கழுவிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு பத்து பல் பூண்டு எல்லாத்தையும் கட் பண்ணி துவரம்பருப்போடு சேர்த்துடலாம். மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் எண்ணெய் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு சின்ன உருண்டை புளி வந்துட்டு நம்ம ஊற வச்சு வச்சுக்கலாம். நம்ம கலந்து வச்சு அந்த பருப்பை குக்கரில் சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு குக்கரை மூடி சிம்மில் நாலு விசில் விட்டு எடுத்தால் நல்லா வெந்துடும். அடியும் பிடிக்காது. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு மூணு மூணு பூண்டு பல் தட்டி வச்சுக்கலாம். காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, சீரகம், நம்ம தட்டி வச்ச பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம கடைஞ்சி வச்சுருக்க அந்த பருப்பில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு அந்த சாம்பாருக்கு கலந்து விட்டுடலாம். நல்லா கொதி வந்ததும் நம்ம ஆல்ரெடி ஊற வச்ச புளியை கரைச்சி அதோடு சேர்த்துக்கலாம். அந்த பருப்பு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் புளி சேர்க்கலாம். புளி சேர்த்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதி வந்தோடனே இறக்கிடலாம். சேப்பங்கிழங்கு ஃப்ரை. சேப்பங்கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். மூணு விசில் விட்டிங்கன்னா கொஞ்சம் கெட்டிமாக இருக்கும், வெந்துடும். ஆனால் நாலு விசில் விட்டிங்கன்னா கொஞ்சம் குழஞ்சா இருக்கும். நான் நாலு விசில் விட்டுருக்கேன்.
இது மீடியம் ஃப்ளேமில். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு உளுத்தம் பருப்பு, பூண்டு தட்டி போட்டது மூணு, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிவிட்டு சேப்பங்கிழங்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அது கூட மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, கொஞ்சம் எண்ணெய் அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தால் நல்லா டேஸ்டியான சேப்பங்கிழங்கு ரெடி. இந்த தண்ணி சாம்பாருக்கும் இந்த சேப்பங்கிழங்கு ஃப்ரையும் செம காம்பினேஷனாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.